ஹாய், வணக்கம், மதிய வணக்கம். சிறப்பு வெயிலில் கிடக்குது. ஒரு நிமிஷம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். ஹாய். ஹாய், வணக்கம், மதிய வணக்கம். ஹாய். மதிய வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்க. துவைச்ச துணியெல்லாம் மடிக்க போகிறேன். ஹாய். லைவுக்கு லைக் போட்டுருங்க. வணக்கம். தமிழில் மெசேஜ் பண்ணுங்க.
ஹாய். அக்கா என்ன பண்றீங்க? துணி மடிக்கிறேன். பிரதாப் உங்க பேரா? உங்க முடி, என்னோட முடியை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க? வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்க. எறும்பா மேயுது. ஹாய். சாப்பிட்டாச்சா? தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. வணக்கம். நித்யா என்ன லைவ் பண்ணணும் சொல்லிட்டு வேற ஒருத்த <laughs> நித்யாவா? ஐயோ, அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு தெரியலையே. இனிய செவ்வாய்க்கிழமை அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் லைவில் முதல் முறையாக வருகிறேன். உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். லைக் போட்டு விட்டேன் அக்கா. அப்படியா? சூப்பருங்க. வணக்கம் வணக்கம். நம்ம லைவுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்கன்னா வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறியாவல். நம்ம லைவுக்கு இப்போதான் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம என்னோட லைவுக்கு வாங்க, அடிக்கடி நம்ம பேசலாம். சரியா? இலவச முடி, இலவச முடி வேண்டுங்க. என்னங்க உங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை? தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க, பேசுங்க, நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. சரியா? ஹாய் என்று சொல்லுங்கள். ஹாய், வணக்கங்க, வணக்கம். நம்ம லைவுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. அக்கா எப்படி இருக்கீங்க? எந்த ஊரு? நான் நல்லா இருக்கேங்க, சூப்பரா இருக்கேன். நான் வந்து சேலத்துல இருக்கேன். நான் சேலத்து பொண்ணு. தயவு செய்து உங்க முடியை முன்னாடியும் ஒரு முறை காட்டுங்க. என்னதான் உங்க பிரச்சனை? என்னோட முடி இதுதாங்க. எலி வாலாட்டம் இருக்கா? அம்மா வணக்கம். நீங்க நலமா? சாப்பிட்டியா? உங்க வீட்டுல அனைவரும் நலமா? உங்க பேர் என்ன அம்மா? நீங்க எனக்கு இதெல்லாம் பேசுனதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு. ஆனா கடைசியில கேட்டதான் நல்லா இல்ல. சரியா? பாக்கெட் பால் வாங்கி வச்சிருக்கேன், ஊத்திரலாம். யார் யாருக்கெல்லாம் பால் ஊத்தணும்னு சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஊத்திரலாம்.
<laughs> கொடூரமான பயலுங்க அக்கா. அதுதான் சொல்றேன்ல, செத்த வாட்டி தான் எல்லாத்துக்கும் பால் ஊத்துவாங்க. யார் யாருக்கு சொல்றீங்க? எல்லாத்துக்கும் ஊத்திடுறேன் வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. லிட்டர் கணக்குல வாங்கி தான் வச்சிருக்கேன், ஊத்திடுறேன். ஹாய் வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்க. வணக்கம் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 12:30 மணி ஆயிப்போச்சுல, மதியம் தானே, மதிய வணக்கம். அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க வேற, அவங்கெல்லாம் வேற, நம்ம வேற. அக்கா வணக்கம். வணக்கங்க, வணக்கம். செந்தில்குமார் வணக்கம். குஷி படம் ஹீரோயின் எல்லாம் வேண்டாங்க, நம்ம வீட்டுல இருந்தா போதும். குஷி படம் ஹீரோயின்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, ஜோதிகாலாம். அந்த அளவுக்கு நம்மளாம் வேண்டாம், அந்த அளவுக்கு ஆசைப்படவும் கூடாது. சரியா? நமக்கு என்ன வரும் அதுதான். அதனால கருப்பு சீலை கட்டினாலாம் அந்த மாதிரிலாம் வேலைக்கே ஆகாது. மணி சார்பாக லைக் பண்ணிட்டேன். அப்படியே மணி, ஓகே மணி. இங்க வந்து மணின்னு போட்டிருக்கு, மதுரை மணின்னு போட்டிருக்கு, இங்க வந்து பாலான்னு போட்டிருக்கு. எது உண்மைன்னு தெரில, ஒரு நிமிஷம். தெரில. வணக்கங்க, வணக்கம் அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? தமிழ்ல மெசேஜ் பண்ணா நல்லா இருக்கும். தயவு செய்து பேக் கமெண்ட் வந்து போடுறவங்க எல்லாருமே வந்து ஓடிடுங்க. அதுக்கான லைவ் இது கிடையாது. நார்மலா நீங்க ஜென்ரலா பேசுனா எப்பயும் போல நான் நல்லா ஜாலியா பேசுவேன். சரியா? வணக்கம், வாங்க லைவுக்கு லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம். <laughs> வணக்கங்க, வணக்கம். 22 பேர் இருக்கீங்க. லைவுக்கு லைக்கே வரலப்பா, லைக் பண்ணுங்க. Hi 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 hi. இல்லை என்ன ஊரு, என்ன ஜாப் பண்றீங்க, என்ன படிச்சிருக்கீங்க சொல்லுங்க, அக்காக்கு தெரிஞ்சுக்கிறேன். ஹாய் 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 ஹாய், வணக்கம். பொல்லாதது உன் பூமிதான், போராட்டம் தான் வாலிபடி சொல்லாமலே. ஸ்பெல்லிங் தப்பா இருக்கு. சந்தியா, ஓகே, 2 ஏ போட்டீங்க. சந்தியா ஒரே ஒரு ஏ தான் வரும். எஸ்ஸுக்கு பக்கத்தில் ஒரே ஏ தான் வரும். 2 ஏ போட்டீங்க. ஹாய் சந்தியா, ஹாய்ங்க, வணக்கங்க. வாங்கண்ணா, வணக்கம் அண்ணா. My song ஒன்று கேளுங்கண்ணா. நான் உளரல உளரலண்ணா.
குரலுக்கும் முகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. மிமிக்ரி மிமிக்ரி பண்றீங்களே. நானா? ஐயோ ஐயோ, ஏங்க நீங்க வேற, என்னோட வாய்ஸே அப்படிதான். இதுக்கு மேல என்னோட வாய்ஸ் எப்படி வரும்? தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. ஆ, சந்தியா கரெக்டு, சந்தியா கரெக்டு. என்னோட பேர் தான் சந்தியா. அக்கா வேலை முடிஞ்சதா? இந்த டிபியில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தா அக்கான்னு கூப்பிட்டா எனக்கே இதாக இருக்குது. ஏன்னா எனக்கு அவ்வளோ வயசாச்சான்னு. வேலைன்னா வந்து இப்போதான் வந்து துணி தைச்சேன் கொஞ்ச நேரம். அப்புறம் வந்து துணி தைச்சிட்டு சரி இப்போ தான் துணியெல்லாம் மடித்து வைக்கலாம். நேற்று துவைச்ச துணியெல்லாம் இருந்துச்சு, மடித்து வைக்கலான்னு நினச்சேன். எங்காட்டியும் ஒரு வேலை டக்குன்னு ஓடிட்டு ஒடியா இருந்துடணும். அதுக்குன்னு எங்கே போகிறீங்கன்னு கேட்டுறாதீங்க. நான் வந்து பூ வாங்க போகிறேன். சரியா? பூ மார்க்கெட் போகிறேன். பூ மார்க்கெட்டு. ஹாய் ஹாய் வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்க. மதிய வணக்கம். என்ன டீ கேப்லாம் குடிச்சாச்சா? தம்பி உனக்கு எதுக்கு தம்பி சிரமம்? நீ வந்து நீ இருக்கிற இடத்துலயே பத்திரமா இரு. சரியா? நான் அக்கா வந்து கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ம். ஹாய் வணக்கம். கோவையில் இருந்து வாழ்க வளமுடன். அப்படியா? வணக்கங்க. உண்மையே நான் முகம் உண்மைதான் முகம் 35 வயசு அக்கா மாதிரி இருக்கு. குரல் 10 வயசு பொண்ணு மாதிரி இருக்கு. அப்படியா? தெரியலங்க, அது தெரியல. மேபி அப்படிதான் இருக்கு குரல், வேற வழி இல்லை. நான் என்ன குரல் கேவலமா இருக்குன்னு நான் நினச்சிட்டேன். இல்லை, உருவத்துக்கும் உருவத்துக்கும் முகத்துக்கும் குரலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சந்தோஷமா இருந்தா சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா பேசினா ஜாலியா பேசலாம், இந்த மாதிரி தான். சரியா? அதுக்கு வந்து இதுதான் வந்து காரணம்லாம் கிடையாது. நீங்க எந்த ஊரு? நான் சேலம். ஹாய் வருதா? போய் பேளு. உட்காந்து நின்றுட்டு உட்காந்து மெசேஜ் பண்ணிருக்கிற இடத்துலயே நாறிடாத. சரியா? ஹாய் ஹலோ வணக்கங்க. நான் வேற ரோட்ல ஃபோனை இப்படி வச்சுட்டு போறேன், எல்லாரும் பெப்பரப்பேன்னு பாக்குறாங்க. ஒக்கட நிமிஷம் வந்து ஃபோன் அப்படியே திருப்பிடுறேன். சரியா? அப்படியே நான் உங்ககிட்ட பேசிட்டே வரேன். சரியா? ரோட்ல எல்லாரும் பேன்னு பாக்குறாங்க. இப்பதான் சொன்னேன், நான் வந்து பூக்கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் உடனே கேட்டா நான் என்ன சொல்ல? நட்பவி.
<laughs> அப்படியாங்க? நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு தாங்க, சரியா? என்னோட லைவ்ல இருக்கிற எல்லாருமே என்னோட சகோதரர்கள் தான். அதனால வந்து கண்டிப்பாக என்னோட ஃப்ரெண்டும் தான். நான் கடைக்கு போயிட்டு பூ வாங்க போகிறேன், சரியா? லைக் பண்ணிட்டேன். ஓகே, நன்றி நன்றி. சரி, தப்பு இல்லைல்ல, தப்பில்லை. உண்மையை சொல்றதுனால தப்பே இல்லை, சரியா? இந்த ஒவ்வொரு நாய்ங்க மாதிரி பேக் கமெண்ட் போட்டு இது பண்ணுற அசிங்கப்படுத்துறதுக்கு உண்மையை பேசுறதுனால தப்பே இல்லை தம்பி, சரியா? கரெக்டாக தான் பேசுனீங்க. ஆனால் தெரியல எனக்கு என்னோட குரல் எப்படி இருக்குதுன்னு தெரிலப்பா. நீ தான் என்னோட குரலை கேட்குற, அதனால வந்து தெரியல. ஹாய், ஹலோ, வணக்கங்க அனைவருக்கும் மதிய வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன வேலை பண்ணுறீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். நம்ம அக்காவோட லைவுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஏன்னா உங்கள் சப்போர்ட்னால தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், சரியா? அதனால தான் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஹாய், வணக்கங்க. வணக்கம், மதிய வணக்கம். Bus stand. அப்பாடா. தம்பி சூப்பர்ப்பா. நான் இப்படிதான், நானும் இப்படிதான். அதனால தான் என்னை நிறைய பேத்துக்கு பிடிக்காது. என் மனசுல பட்டதை நான் உடனே டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன். அதனால பெரிய தப்பே கிடையாதுப்பா, சரியா? உண்மையை சொல்றதுல எப்பயுமே தப்பு கிடையாது. பொய் மட்டும்தான் சொல்லக்கூடாது. உண்மையை சொல்றதுனால தப்பு இல்லை சாமி, சரியா? மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு அக்கா தம்பிக்குள்ள மன்னிப்பே தேவையில்ல, சரியா?
ஹலோ மேடம், வீட்டுக்கு வரும்போது ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்க. இப்படிக்கு உங்க ஃப்ரெண்டு. ஓகேங்க, வாங்கிட்டு வரேன். ஏதாவது பழம் ஏது வாங்கிட்டு வரேன், சாப்பிடுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேண்டாம். கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நான் வாங்கி சாப்பிட்றது இல்ல.
இந்த
வரும்போது ஏதாவது ஒன்று
பன்னெண்டு மணிக்கு ஒரு
ஆரஞ்சு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரேன். சரியா?
நமக்கு
நீங்களுமே கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் அதிகம் எடுத்துக்காதீங்க. ஓகே, இயற்கையான பழமாவே எடுத்து வாங்கி சாப்பிடுங்க.
என்னமோ நம்மளால முடிஞ்சது நம்ம
அது என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் அதை விட ஒரு 10 ரூபா 5 ரூபா அதிகமாக வரும், அவ்வளோதான்.
சப்போர்ட் பண்றது மட்டும் இல்ல, யார் சொல்லிருந்தாலும் வந்து போயிட்டு
ஓகே, அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. சரி சரி அக்கா. ஹலோ வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்கப்பா. வணக்கம், இனிய மதிய வணக்கம்.
எனக்கெல்லாம் நல்லா போற மாட்டேன்ல இல்ல.
சரி அக்கா, அப்புறம் பார்க்கலாம், போயிட்டு வாங்க. கண்டிப்பா சாமி. போயிட்டு டக்குன்னு ஒரு வேலை. தம்பி வந்து ஈரோட்டில் வச்சு நாமக்கல்ல இருந்து ஒரு தம்பி வந்திருக்கான்.
கண்டிப்பா ஒரு டைம் பாக்கலாம். அந்த பாப்பா எனக்கு கொரோனா
ஃபோன் கொஞ்சம் நான் சரி பண்ணோம், அதனால வந்து அந்த தம்பி வந்திருக்காப்ல.
அதனால
அதனால அக்கா நான் இங்கே பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறேன்னு சொல்லி சொன்னான் அந்த தம்பி. அதனால சரி டக்குன்னு போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் வீட்டுக்காரு சின்ன வீட்டு பக்கத்துல படுக்கிறது அவ்வளவு உசுரா இருக்காரு.
சரியா?
அவங்களாம் அதெல்லாம்
அத எனக்கு கொஞ்சம் இந்த யூடியூப்லயும் இந்த Instagramலயும் நிறைய கரெக்ஷன் பண்ண வேண்டி இருக்கா. அந்த தம்பி வந்து எனக்கு லைவ்ல வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க, லட்சுமி சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க.
கொழுந்தனார் வீட்டுக்கு
அதனால வந்து அந்த தம்பி வந்து பாக்குறதுக்கு போறேன்.
ஆமா, பையன் பையன்
ஒரே பொண்ணுதானுங்க.
பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு.
சில கமெண்ட் பேக் கமெண்ட் போல அது வந்துகிட்டு தான் இருக்கும், வேற வழி இல்லை சாமி.
பையன் ஒருத்தன் கல்யாணம்.
சரியா? அதனால அது வந்தா வந்துட்டு போகுது. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? எவ்வளவோ பார்த்தாச்சு. இது என்ன, நான் வந்து சேனல் ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆச்சு.
அந்த பையனை பார்த்தது இல்லைங்க நானு.
3 வருஷமாவே எனக்கு இன்னும் மானிட்டேஷன்லாம் ஒன்றும் ஆகலை.
இல்ல பையன் கண்ணாடி போட்டு
அது வந்து இப்போதான் ஒரு தெரிஞ்சவங்கன்னு இல்லை, கண்ணுக்கே தெரியாதவங்க. நான் லைவ் போட்டுட்டு இருக்கும்போது அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க.
அது இல்லாம நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் எங்க வீட்டுக்காரங்க
நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் அந்த தம்பி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க, நீங்கள் வேணா போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து அந்த தம்பி மீட் பண்ண போகிறேன். ஓகேவா? பேக் கமெண்ட் வரதெல்லாம் பார்த்தா என்ன ஆகுது, 3 வருஷமா பார்த்துட்டு தாங்க இருக்கு. அந்த கல்சட நாய்ங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. 100ல 10 நாய்ங்க அப்படி இருக்குதுன்னு பார்த்தா மீதி 90 பேர் வந்து நல்ல விதமா பேசுறாங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த 90 பேர் தான் நமக்கு வேணும். அந்த 10 நாய்ங்க நமக்கு தேவையில்ல. அதனால ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் மதிய வணக்கம். இதான் எங்க பூ மார்க்கெட்டு.
முன்னாடி இறங்குறோம்.
நாங்களும் முன்னாடி தான் இறங்குறோம், நீங்க உள்ள போயிருங்க.
அது இருக்கட்டும்.
சாரி, அவங்க வராங்கன்னு தான் நான் வந்து பக்கத்துல உட்காந்து.
அதுக்கு எதுக்கு சாரி கேக்குறீங்க? ஏன் அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்தாகணும். இதுக்குதான் காசு கேட்டா அவ்வளோ பண்றாங்களா எங்க
எவ்வளவோ பண்ணிட்டு போறாங்க. நம்ம கரெக்டா இருக்கணும்ல.
அவ்வளவுதான்.
அதுதான்.
நம்ம அடுத்தவங்களையும் திருத்தணும்.
ஆஹா, அடுத்தவங்க நம்மளால திருத்த முடியாது.
யாருமா திருத்துறா?
நம்ம கரெக்டா இருந்தா போதும்.
கேட்க மாட்டாங்க.
பேசாம நாம கரெக்டா இருந்தா போதும்.
ஆமா.
நம்மளதான் முறைக்கிறாங்க.
அடுத்தவங்கள திருத்தவே கூடாது.
திருத்தவே கூடாது.
இல்ல சொன்னாலும் முறைக்கிறாங்கங்க.
நம்ம நம்மளதான் திருத்திக்கணும். ஒரு சில பேர் அப்படிதான்.
முறைக்கிறத அளவு விட்டாங்கன்னா பரவாயில்ல, முறைச்சிட்டாலும் விடுவாங்க.
ஒரு பொண்ணு போன் பேசிக்கிட்டே இறங்குது.
பேசியே சாவடிக்கிறாங்க சொந்தக்காரங்களே அப்படி இருக்கிறாங்க.
டிரைவரு திட்டுறாரு.
இங்க பாருங்க, அடுத்தவங்கள நம்பிடலாம், சொந்தக்காரன் நம்பாதீங்க எப்பயுமே.
அதை விட ஆபத்து.
அதை விட பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் எதுவுமே கிடையாது. சொந்தக்காரன் எப்பயுமே நம்பிடாதீங்க, அவ்வளவுதான்.
அதெல்லாம் வாங்கி புடுங்குற வரைக்கும் தான் சொந்தக்காரங்க.
அப்பா,
புடுங்கி முடிச்சா
நீங்க குடுக்கற வரலும் தான் சொந்தம், புடுங்குற வரலும் இல்ல. நீங்க குடுக்கற வரலும் தான் சொந்தம். நீங்க குடுக்காம கையை இழுத்துட்டீங்க, அவ்வளவுதான், உங்களை புடிச்சிருவாங்க, உங்களை புடிச்சிருவாங்க.
குடுக்கறத விட்டா நமக்கே கஷ்டமா இருக்கும். நம்ம குடுக்குற நேரம் இல்ல.
அதெல்லாம் பாத்துட்டு தான் இந்த இடத்துல வந்து உக்காந்துருக்குது.
இதெல்லாம் உலகமே அப்படிதாம்மா இருக்கு.
இப்ப இருக்கிற விவரம் இருந்தா நானும் தனியா எப்பயோ போயிருப்பேன்.
ஆ, சொந்த பந்தம் எல்லாம் வேணும்னு செஞ்சு செஞ்சுட்டு இப்ப நாம கடைசியில உக்காந்துருக்கோம்.
ஆமா,
நம்ம கிட்ட வாங்கி தின்னுனாங்க தான் நம்மள இப்போ இதா இது பண்ணுதுங்க.
ஆ,
என்ன பண்றது, காலத்தின் கொடுமை இதெல்லாம்.
அததான் பூக்காரக்காவும் நானும் பேசிட்டு இருந்தோம்.
இங்க மட்டும்தான் இப்படி இருக்குதுன்னா எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்குது.
உலகமே இதாம்மா.
எல்லா பக்கமும் இருக்கிறாங்க.
பழைய காலம் தாம்மா அதெல்லாம். சொந்த பந்தம் வேணும்னு
அதுதான் அதுதான் அதுதான்.
கொஞ்சம் கூட அவங்க செஞ்சாங்களே பண்ணாங்களேங்கிறதெல்லாம் அவங்க
பணம் இல்ல, நீ எனக்கு சொந்தமே கிடையாது போங்கிற கணக்கு தான். பாத்தீங்களா எல்லாத்தோட புலம்பலும் எப்படி இருக்கு அப்படின்னு. அதுதான் உலகம் அப்படிதான் போயிட்டு இருக்குது. காசு பணத்துக்கு தான் இங்க வந்து மரியாதை.
இனிமே காசு இருந்தா கூப்பிடுவாங்க, இல்ல போடான்றுவாங்க. அப்புறம் அப்படி
அப்ப நாம என்ன பண்ணணும், நம்ம கிட்ட காசு இருக்கும்போது எங்களை செருப்பு வச்சு துரத்தணும். <laughs> ஏய் என்கிட்ட காசு இருக்குது நீ வராத போடி அப்படின்னு துரத்தணும்.
நம்மளால அப்படி இருக்க முடியலையே,
நற்பவி.
நம்மளால அப்படி இருக்க முடியல.
இருக்க முடியல அப்புறம் அவ இது பட்டுட்டே தான் இருக்கணும்.
அதான் அனுபவிச்சு இப்பதான் பட்டு தெரிஞ்சிருக்கேன்.
அம்மா தாயே நற்பவி.
திறந்துதான் இருக்காங்க.
டைம் ஆச்சு
ஆ,
டைம் என்ன சொல்லு?
12:36. அக்கா வாங்க அக்கா குப்பனூர். இல்ல தம்பி எனக்கு டைம் இல்ல சாமி. சரியா?
அப்படியே இங்க நிறுத்துங்கண்ணா.
பரிசு இப்படி வைக்காதம்மா.
ஆமா, அவசரத்துக்கு வச்ச எடுத்து மேல வச்சேன்.
வெளியே.
சில்லறை இல்லைங்கண்ணா என்கிட்ட. இது எந்த ஊரு? இது வந்து சேலங்க, சேலம்.
100 ரூபாய் சில்லறை பத்தாமா?
அம்மாப்பேட்டை.
ஏன்னா
ஆ கொடுங்க கொடுங்க, அவங்க கேட்குறாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், மதிய வணக்கம். இதுதாங்க எங்க கோட்டமாரியம்மன் கோயில்.
இல்லை, வேணும், சில்லற வேணும்.
தெரியுதுங்களா? ஒரு கோபுரம் இதுதான். தாமரை அக்கா வந்திருக்காரு குப்பனூர் வாங்க. தாமரக்கா வந்திருக்குன்னு குப்பனூர் வாங்க. அப்படியா? அங்க வந்திருக்காங்களா? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இதான் எங்க ஊர் பழைய பஸ் ஸ்டாண்டு. சரியா? அண்ணன் உள்ள போகணும். சூப்பரா இருக்கு. ஏங்க இது வந்து இப்பதான் உள்ள நுழையிற இடங்க. எங்கடா காணோம்? நான் சேலம் குகை. அப்படியா? ஓகேங்க. நான் சேலம் அம்மாப்பேட்டை. அம்மாப்பேட்டை, அப்பாப்பேட்டை. எங்கடா இந்த தம்பியை காணா? லைவ் நல்லா போயிட்டு இருக்குது. ஆனா என்ன பண்ண, செம்ம வெயில். ஆமாங்க, வெயில் அதிகமாக தான் இருக்கு. பயங்கரமா வெயில் இருக்கு. வண்டி நிறுத்துற இடத்துல நின்றுக்கலாம். என்ன பண்றீங்க? புரியல. என்ன ஒர்க் பண்றீங்கன்னு கேக்குறீங்களா? இல்ல. ஹாய் ஹலோ வணக்கங்க. வணக்கம். இனிய மதிய வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்க. வணக்கம். இந்த வெயில்ல குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வர்றது ரொம்ப சிரமம்.
இல்ல கீழக்கா.
திருடர்கள் வந்தா திருடர்களுக்கு எதுல அடி உழுவுன்னு தெரியாது. தூரத்துல ஒரு தம்பி வந்துட்டு இருக்கான் பாருங்க. அந்த தம்பி தான் பார்க்க வந்தேன். காத்தடிச்சா பறக்கிற மாதிரி அந்த தம்பி இருக்கிறார் இல்லையா, அவர்தான். போனை பார்த்துட்டே வரான். ஏன்னா போனை பார்த்துட்டே விழுந்துடாதடா.
பாக்கலாங்க வண்டி.
வா வா. இதுதாங்க லட்சுமி ஸ்வீட்டு. நம்ம சேலத்துல வந்து ஓல்ட் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு. டீ காஃபி சாப்பாடு எல்லாமே இருக்கும். நாம ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு வரோம். என்ன இன்னைக்கு ரொம்ப க்ரௌடா இருக்கு. இங்க வந்துடுறோம் தம்பி. ஏ தம்பி இங்க உட்காந்துக்கா. இப்ப 2-3 நாளா.